விஜய் தொலைக்காட்சியில் பிக் பாஸ் சீசன் நைனில் gana vinoth அவர்கள் பங்கேற்று பயங்கரமான ஒரு ஃபேம் கிடச்சிருச்சு அவருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். சமீபத்தில் இன்டர்வியூவில் அவர்கிட்ட வந்து ஜாலியாக ஃபன்னாக கேட்கப்பட்ட ஒரு கேள்வி, ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு அப்புறம் கமருதீனும் பார்வதியும் கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வந்து இன்வைட் பண்ணியா நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க அப்படின்னு வந்து கேட்டதுக்கு, என்ன ஆயிரத்தி ஒரு ரூபா மொய்யை வச்சுட்டு போய் சாப்பிட்டு வர வேண்டியது தான், இதில் என்ன இருக்குது அப்படின்ற மாதிரி சும்மா டக்குன்னு ஸ்பான்டேனியஸாக அடித்தார். அதுக்கப்புறம் வந்துட்டு இல்லை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கூட நான் வந்து மொய் வைப்பேன் தான், அப்போ இருக்கிற நிலமை என்ன, அப்போ இருக்கிற சுச்சுவேஷன் என்னன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து செய்வேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அண்டு நிறைய விஷயங்கள் வந்து பகிரக்குள்ள நிறைய விஷயத்தில் நிறைய இடத்துல அவர் வந்து ரொம்பவே பக்குவமாக வந்து நடந்திருப்பார். ஸோ அதை பற்றி வந்து கேட்கக்குள்ள அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போயிருந்தேன்னா நானும் கமருதீன் மாதிரி தான் நான் வந்து செஞ்சு நான் ஏதாவது ஒன்று வெளியில் வந்திருப்பேன். இப்போ நான் வந்து போனதால் வந்து என்னென்னா, ஒரு ஃபேமிலி மேன் அப்படின்ற ஒரு பட்சத்தில் குடும்பம், குழந்தைகள், மனைவி, மக்கள் அப்படின்னு வந்து வந்ததுக்கப்புறம் தன்னால் அந்த ஒரு பக்குவம் அப்படின்னு வந்து வந்துருச்சு. ஏன்னா அவங்களுக்காக வந்து நான் வந்து பிழைக்க வந்திருக்கேன், வருமானத்தை ஈட்டுறதுக்காக வந்திருக்கேன். அதனால் நிறைய விஷயங்களை நான் வந்து சகிச்சுட்டு போய் தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து சகிச்சுட்டு போயிருந்தேன். இதுவே வந்து நான் பழைய வினோத்தா இருந்திருந்தேன்னா என் கூட இருந்துக்கிறவங்களுக்கு வந்து தெரியும், ஐயோ இந்த இடத்துலலாம் இவன் சும்மா இருக்க மாட்டானே அப்படின்ற மாதிரி அவங்களுக்குலாம் வந்து தெரியும். ஸோ என்னுடைய குடும்பத்துக்காக நிறைய இடத்துல நான் வந்து சகிச்சுக்கிட்டு நான் நிறைய இடத்துல பொறுமையாக பக்குவமாக நடந்துக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.